25 ஆண்டு கால நம்பிக்கை. என்றென்றும் வரன் பார்க்கும் சேவையில் தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
Welcome to IPS Finance. நம்ம நிகழ்ச்சியை Vikatan web TV, Nanayam Vikatan YouTube channel கேட்கலாம். அதெல்லாம் தாண்டி ஸ்பாட்டிஃபை, விகடன் பிளேலையும் நீங்கள் வந்து கேட்கலாம். சரி, ஓகே, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். nifty யை பொறுத்த வரைக்கும் 44 புள்ளிகள் சரிஞ்சு 25,069 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 118 புள்ளிகள் சரிஞ்சு 81,785 முடிஞ்சிருக்கு. வாங்க, வாரத்துடைய முதல் நாள் நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்டையும் பேசலாம். அதே மாதிரி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எப்படி இருக்குங்கிறத நம்ம ரஜித் தாமஸ் சார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், மாலை வணக்கம்.
மாலை வணக்கம் சிபி.
எஸ் சார், எப்பயுமே திங்கக்கிழமை ஆரம்பிக்கிறப்ப ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சதான் நிறைய நாள் நம்ம பார்த்துருக்கோம்.
கரெக்ட்.
ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு 44 புள்ளிகள் nifty இறங்கி முடிவடைஞ்சிருக்கு. ஆனால் ப்ராடராக பார்க்குறப்ப அட்வான்ஸ் கிளீனாக இருக்கட்டும், அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்டாக இருக்கட்டும், 52 வீக் ஹை லோ எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக தெரியுதுங்க சார். நான் குழப்பிக்கிறேன்னா இல்லை மார்க்கெட்டே அப்படி தான் குழம்பியிருக்கா?
மார்க்கெட்டு கொஞ்சம் குழம்பி போய் தான் இருக்கு. ஏன்னா 25,100ங்கிறத வெள்ளிக்கிழமை அன்னைக்கு டச் பண்ணுச்சு. ஸோ ஒரு திங்களும் அதை டெசிசிவா தாண்டி இருந்தா நம்ம கன்ஃபார்ம்டா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறோம். 25,400 குறைஞ்சபட்சம் 200, அங்கிருந்து 400 500 போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சேன். பட் அது இல்லைன்னு தெரியுது இப்ப பார்த்தோம்னா. ஏன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் பெரிய மூவ்மெண்ட்லாம் இல்ல. சர்வதேச சந்தைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு ஆசிய சந்தைகள் ஒரு சின்ன இறக்கத்துல இருந்தது. பட் ஒன்றும் சிக்னிபிகண்டா இல்லை. ASX, Australian stock எக்ஸ்சேஞ்சோ, ஷாங்காயோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன இறக்கத்துல இருந்தது. தவிர ஜாப்பனீஸ் மார்க்கெட் பாசிட்டிவா இருந்தது. அண்ட் அதே மாதிரி மதியத்திற்கு மேல் வணிகம் துவங்கிய ஐரோப்பிய பங்கு சந்தைகள் எல்லாமே ஏற்றத்துல தான் இருக்கு. அமெரிக்க பங்கு சந்தையினுடைய முன்பேற வணிகம் கூட ஏற்றத்துல இருக்கு. ஓகே, மைனர் இதுல. பட் ஏன் இங்க வந்து ஏறல அப்படின்னா வந்து ஒரு கன்ஃபியூஷன் தான், சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். நீங்க இண்டெக்ஸை பாத்தீங்கன்னா இப்ப நீங்க மற்ற டேட்டா சொன்னீங்க, இண்டெக்ஸையும் பாருங்க, செக்டோரல் இண்டெக்ஸ் பாருங்க. Nifty 50 0.1% down, Nifty 100 0.04% down. ஆனா nifty 200 nifty 500 0.04% up, 0.11% up. So it's clearly Nifty 100 டவுனா இருந்தா கூட Nifty 200 Nifty 500 slightly அப்பா இருக்கு. பட் ரெண்டுமே ஒரு வைட் வேரியேஷன் இல்ல. செக்டார் எடுத்துக்கிட்டா ஆல்மோஸ்ட் மிக்சடா இருக்கு. சில செக்டார் ஏறி இருக்கு, சில செக்டார் இறங்கி இருக்கு. ரொம்ப மிக்சடு மைனரா தான் ஏறி இருக்கு அல்லது இறங்கி இருக்கு. எக்ஸப்ட் Realty துறை, அது மட்டும் ஒரு 2.5% கிட்ட இன்னைக்கு ஏறி இருக்கிறத பார்க்க முடிகிறது. மற்ற எந்த துறையிலும் பெரிய so clear sideways movement, consolidation phase continues and confused stage continues சொல்லலாம், அல்லது கன்சாலிடேஷன் ஃபேஸ் கண்டினியூஸ் சொல்லலாம்.
ஏன் சார் இந்த Realty செக்டர் மட்டும் 2% மேலே ஏறி இருக்கு, மற்ற எதுவுமே 1% கூட டச் ஆகல? இது காரணம் ஏதாவது இருக்குங்களா சார், ஸ்பெஷல் ரீசன்?
நார்மலா Realty செக்டருங்கிறது கொஞ்சம் வாலட்டைலா இருக்கும். மீடியா இதெல்லாம் வந்து நான் முன்னாலே பேசியிருக்கோம். அது வந்து ஒரு நாள் இறங்குனா இன்னொரு நாள் ஏறும் பொதுவாக. பட் இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 2-3 விஷயங்களை சொல்லலாம். ஒன்று, தொடர்ந்து இந்த ஆண்டு முழுவதும் அது வந்து இறக்கத்துல இருந்து 10%க்கு மேல இறக்கத்துல இருந்திருக்கு. அதனால ஒருவேளை வேல்யூ பை சில ஸ்டாக்ஸ்ல வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறேன். கடந்த ஓராண்டுல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 20% கிட்ட இந்த துறை வந்து வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம், இந்த குறியீடு. ஸோ இது ஒரு பக்கம். ரெண்டாவது, இப்போ வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் மாடரேட் ஆகலாங்கிறப்ப இது கொஞ்சம் பெட்டரா இருக்கும். பட் அதனாலதான் நீங்க இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த செக்டார்ல 10 பங்குகள் இருக்கு அந்த குறியீட்டுல, nifty ரியாலிட்டியில 10 பங்குகளுமே இன்னைக்கு விலையேற்ற பங்குகள். அனந்தராஜ் வந்து கிட்டத்தட்ட 10% ஏறி இருக்கு. பிரஸ்டீஜ் வந்து 3.5%, Brigade, DLF, Oberoi Realty, Godrej Property, Phoenix இந்த மாதிரியான வெட்டரன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 2% கிட்ட ஏறி இருக்கிறத பாக்குறோம். லோடா, சோபா, ரேமண்ட் எல்லாம் 1%க்கு மேல. சோ பிராடர் ரேலின்னு பார்க்கும் பொழுது காரணம், நான் தனிப்பட்ட முறையில ஊடகங்கள்ல வந்திருக்க செய்தியை தவிர்த்து பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், சென்ற வாரம் செபியினுடைய போர்ட் மீட்டிங்ல ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டார்கள். அது நேரடியாக இதுக்கு தொடர்பு இல்லைனாலும் மறைமுகமாக தொடர்பு இருக்கு. என்னன்னா, ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் அப்படின்னு இருக்கு, ரீட்ஸ்னு சொல்லுவோம், REITs. இந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்ங்கிற அந்த அது கிட்டத்தட்ட ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய பணத்துக்கு நிகராக நமக்கு யூனிட் அலாட் பண்ணிடுவாங்க. பிறகு அந்த பணத்தை வந்து அவர்கள் வந்து ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்டு வாடகைக்கு விடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்டடங்கள்ல வாடகைக்கு வேலைக்கு வாங்கி அதில் வாடகைக்கு விட்டு வாங்குவாங்க. அந்த வாடகை பணத்தை நமக்கு பிரித்து தருவார்கள். சில காலகட்டங்களுக்கு பிறகு அந்த கட்டடத்தை விற்றா அதுல வரக்கூடிய லாபத்துல ஒரு பங்கு நமக்கு தருவாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. இது வந்து ஒரு ப்ராப்பரான கிளாசிபிகேஷன் இல்ல. இது மியூச்சுவல் ஃபண்டா இல்ல ஈக்விட்டியா ட்ரீட் பண்றதா? டாக்ஸேஷன்ல கூட இன்னும் 3 விதமான டாக்ஸேஷன் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அதுல வரக்கூடிய கட்டடத்தை வித்து வந்ததுன்னா அது கேபிட்டல் கெயின், பங்கு யூனிட்டை வித்து வந்தா கேபிட்டல் கெயின், அவங்க ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிள வித்து வந்தா அது ஒரு மாதிரி, ரெண்ட்ல இருந்து வர்றதுக்கு வேற மாதிரி டாக்ஸ் ரேட் மட்டும் இருந்தது. இப்போ தெளிவாக சொல்லியிருக்காங்க அந்த சென்ற வாரம் நடந்த போர்ட் மீட்டிங்ல SEBI real estate investment trust இன்விட்ஸ் ரெண்டு இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்னு. இதுல இந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் அல்லது ரீட்ஸ்ங்கிறத வந்து இனிமே it will be treated as equity அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அது பங்கு மாதிரி, எப்படி மற்ற பங்குகள் பயன்படுத்தி சொல்லப்படுகிறதோ அது மாதிரி இது ஒரு பங்காக இருக்குமே தவிர இது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட் மாதிரி நம்ம ட்ரீட் பண்ண மாட்டோம். மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட் தான் அது, ஆனால் அதை வந்து பங்கு சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க, அதற்கு சமமாக பாவிப்போம்னு சொல்லியிருக்காங்க. இன்விட் வந்து ஹைபிரிட் கிளாசிபிகேஷன்ல இருக்கும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்னு சொல்லி நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தை வாங்கி பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்ல முதலீடு செய்யக்கூடியவங்க, டோல்ஸ் இருக்கும், அந்த மாதிரி இதுல பண்ணக்கூடியவர்கள். அது தனி, அது பொதுவாக பெரும்பாலும் hybrid high net worth individuals invest பண்ணுவாங்க. அப்புறம் மிடில் லெவல்லையும் இருக்கு பார்த்திருக்கோம். பட் இந்த ரீட்ஸ்ங்கிறது மெல்ல மெல்ல பாப்புலர் ஆகிட்டு வருது. இதனால என்ன பலன், எதுக்காக ஏறணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த மொமெண்ட் ரீட்ஸ் வந்து ஈக்விட்டியா ட்ரீட் பண்ணப்பட்டால் அப்ப ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல அது உள்ள இன்க்ளூட் ஆகுது, ஈக்விட்டியா கன்சிடர் பண்ணப்படும். அப்ப அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் ரீட்ஸையும் வாங்க ஆரம்பிக்கலாம் இந்த ரீகிளாசிபிகேஷன்னால. அந்த இது போக அந்த மியூச்சுவல் ஃபண்ட் இண்டெக்ஸ் இருக்கு இல்லையா, பங்குச்சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட், அந்த ஈக்விட்டி இண்டெக்ஸ்லயும் இதை சேர்க்க முடியும். ரீட்ஸ் யூனிட்டுகள் ஏதாவது ஒரு நிறுவனத்தினுடைய பங்கெடுத்து சேர்க்க முடியும் அவர்களால். ஸோ அந்த ஒரு வசதியும் வருகிறது. அப்ப அந்த அந்த இண்டெக்ஸ் அடிப்படையில பங்குகளை வாங்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டா இருந்தா இந்த ரீட்ஸையும் கட்டாயம் வாங்குவாங்க. சோ ரெண்டு விதமான பலன்கள் அதுல. ஒண்ணு, அது பங்கு ரீட்ஸ்ங்கிறது ஈக்விட்டியா ட்ரீட் பண்ணப்படுறதுனால அது வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ள வருது. அதே மாதிரி குறியீட்டுக்குள்ளேயும் போறதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நிறைய பேர் அதை வாங்குவதற்கான வாய்ப்புகள். நேரடியாக நீங்க ரீட்ஸை வாங்குறது வேற, நீங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல போடும்பொழுது அந்த மியூச்சுவல் ஃபண்ட் இவ்வளவு நாள் வாங்காம இருந்திருப்பாங்க அது ரீட்ஸ்னு. இப்ப அது பங்காக கருதப்படுவதால் அது வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல. இது ரெண்டு காரணத்தினால ரீட்ஸினுடைய மதிப்பு உயரும், ரீட்ஸுக்கான சப்ஸ்கிரைப் பண்றவர்கள் எண்ணிக்கை உயரும், ரீட்ஸ் மூலமாக திரட்டப்படக்கூடிய பணம் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப மறைமுகமான பெனிஃபிட் இங்க வந்து சேரும். என்னன்னா ரீட்ஸ்ல அதிகமாக முதலீடு திரட்டப்பட திரட்டப்பட அதற்கான வரி சலுகைகள் அதிகமாக கிடைக்க கிடைக்க, ஏன்னா இப்ப நம்ம தாண்டி இருக்கிறது பாதி கிணறு தான். இதை இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் இதை வந்து ரீகிளாசிஃபை பண்ணி ப்ராப்பரா அதற்கான நடவடிக்கை அறிவிப்பாங்கன்னு நான் நம்புறேன். அப்படி பண்ணும் பொழுது அதிக அமௌண்ட் வந்து ரியல் எஸ்டேட்டை மட்டும் நம்பக்கூடியவர்கள், பங்குச்சந்தையை அதிகம் நம்பாத ஒரு குரூப் இருக்கு, தங்க ETFல முதலீடு செய்கிறார்கள். அந்த மாதிரி ரீட்ஸை முதலீடு செய்ய ஆரம்பித்தால் அப்ப அந்த பணம் வந்து மறைமுகமாக எங்க வரும்? ரியல் எஸ்டேட் துறைக்கு தான் வரும். அப்ப பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய நிறுவனங்களா இருக்கும், பட்டியலிடப்படாத நிறுவனங்களா இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக இது ரியல் எஸ்டேட் துறைக்கு இது ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுறதுனால தான் இந்த முறை ஏறி இருக்கிறது கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும் நான் நம்புறேன். இது தொடர்ந்து சஸ்டைனபிளா கொஞ்ச நாள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்கோர்ஸ் அதுல எந்த பங்கு ஏறும் இறங்குங்கிறது அவங்களுடைய கார்பரேட் கவர்னன்ஸ், டிரான்ஸ்பரன்சி, ஓப்பன்னஸ், அங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்தினுடைய திறமை, இதை பொறுத்து இருக்கு. பட் ஒட்டுமொத்தமாக பரவலாக பார்க்கும் பொழுது இதனுடைய ஒரு சென்டிமெண்ட் இம்ப்ரூவ் ஆகும்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த Realty செக்டார் 20% வந்து டவுனா இருக்கு அப்படின்னு.
ஆமா,
எப்பயுமே வந்து மார்க்கெட்ல எது டவுனா இருக்கோ அதை வச்சு குறி வச்சு போனா எதிர்காலத்துல ப்ராஃபிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்க? அப்ப இது எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல பலன் தருமா சார் இந்த செக்டார் முதலீட்டாளர்களுக்கு?
நிச்சயமா. நிச்சயமா இந்தியா மாதிரி நாடுகள்ல நீங்க ஒரு நம்ம அன்றாடம் தினசரி செய்தித்தாளை எடுத்து பாருங்க, முதல் பக்கத்துல என்ன விளம்பரம் வருதுன்னா that will tell you what.
ஆமா, டெய்லியும் வருது sir.
So இவ்வளவு செலவு பண்ணி பண்றாங்க அப்படின்னா அதற்கான தேவைகள் இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இதை வந்து ஒரு we have to take it with a pinch of salt. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாறி வரும் வாழ்க்கை சூழல் ஒரு பக்கம் வருது, அதையும் நம்ம கவனிக்கணும். என்னன்னா, முன்பெல்லாம் பெரிய குடும்பங்கள் இருந்தது, எல்லாரும் தனித்தனி பெரிய வீடுகளா வாங்கி இடத்த வாங்கி வீடை கட்டிக்கிட்டு இருந்தோம். குடும்பங்கள் சின்னதாக ஆக நம்முடைய இது 3 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட், 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்னு மாதிரி இப்ப ஸ்டூடியோ அப்பார்ட்மெண்ட்ல வந்து நிக்கிறோம். அப்ப திருமணம் செய்து கொள்வார்களா மாட்டார்களா, அல்லது என்ன மாதிரி அது இந்த மாதிரி வருது. இப்ப கோ லிவிங்னு வருது. அப்போ ஒரே வீட்டுல கல்யாணம் செய்துக்கிறாங்களோ இல்லையோ, கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ் மாதிரி கோ லிவிங் அப்படின்லாம் இப்ப வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுல ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கு, த்ரெட்டும் இருக்கு. ஸோ இது அப்பப்ப இது ஒரு ஊக்கா வேர்ல்டு, இது மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு தேதிக்கு எனக்கு தோன்றது இதுக்கான, ஏன்னா 10 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து இந்த துறை வந்து பெரிய வளர்ச்சியை காணல, சமீப காலமாகத்தான் இதுல ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டுங்கிறது வர ஆரம்பிச்சிருக்கிறத பாக்குறோம். ஸோ அது தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்குது. ஏன்னா தங்கம் வெள்ளியில பார்த்துட்டோம், பல ஆண்டுகளாக ஏறாம இருந்தது, கடந்த 2-3 ஆண்டுகளாக ஏற ஆரம்பிச்சிருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக இது நார்மலா வந்து அதுல ஒரு பங்கு சந்தையா இருக்கட்டும், இது கோல்டா இருக்கட்டும், லாபத்தை பதிவு செய்தால் அடுத்து போறது அவர்கள் ரியல் எஸ்டேட். ஓகே, ஸோ அதுல போறதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நான் பாக்குறேன்.
சூப்பர் சார், இனிமேல் ஒர்க் அவுட் பண்றோம் சார் Realty செக்டார்ல.
நிச்சயமா
கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
கமாடிட்டி மார்க்கெட்ல சிக்னிபிகண்டான ஒரு பெரிய சேஞ்சஸ் எதுவும் கிடையாது. ஆல்மோஸ்ட் சேம் லெவல் தான். இப்போ இன்டர்நேஷனல் மார்க்கெட்டா இருக்கட்டும், குரூட் வந்து $63 கீழே, தங்கம் $3650 கீழே, வெள்ளி $42 அருகாமையில் வணிகம் நடக்குது. ஸோ சிக்னிபிகண்டான எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. அதே மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கரன்சியுமே அந்த $98 கீழே $97.5 இருக்கு US dollar index. அதே தான் இங்கேயும் பிரதிபலிக்கிறது. டாலர் ஒரு 12 பைசா இறக்கத்துல 88 ரூபாய் 20 பைசா. ஜாப்பனீஸ் யென் அதுவும் இறங்கி இருக்கு. பட் பவுண்டு ஸ்டெர்லிங் ஒரு 21 பைசா அதிகரிச்சிருக்கு, யூரோ ஒரு 12 பைசா அதிகரிச்சிருக்குங்கிறத பாக்குறோம். ஒரு மிக்சட் பேக் தான் அங்கேயும் இருக்குங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த ரீட்ஸ் பத்தி ஒண்ணு சொன்னேன், அதை நான் அதை கம்ப்ளீட் பண்ணிடுறேன். என்னன்னா, முழுமையா ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது ஒரு ஆபீஸ் சொந்தமா வாங்கணும்னு நினைக்கிறவங்க லட்சக்கணக்கில் பல லட்சங்கள் ஆகும் பொழுது அது நம்ம சேமித்து வாங்கலாம்னு நினைப்பாங்க. சேமிச்சு வாங்க போற டயத்துல எல்லாம் அதை விட ஏறி இருக்கும். 40 லட்சத்துக்கு திட்டம் போட்டு வந்து 50 லட்சமா இருக்கும் அல்லது 60 லட்சமா இருக்கும். இப்ப அந்த மாதிரி முடியாதவர்களுக்கு கூட இந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்ல 500 ரூபாய் 1000 ரூபான்னு இந்த யூனிட்டுகள்லாம் சில யூனிட்டுகள் அந்த விலை கிடைக்குது. போட்டுக்கிட்டே போகும்பொழுது ரியல் எஸ்டேட் ஏறும் பொழுது இதுவும் ஏறும். எப்படி தங்கத்தினுடைய விலை ஏறும் பொழுது தங்கத்தினுடைய ETF விலை ஏறுதோ அது மாதிரி இதுவும் ஏறும் பொதுவாக நான் சொல்றது. அதன் அடிப்படையில் சிறு முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையில் எப்படி தங்கத்தில் எப்படி பங்கு பெறுகிறார்களோ, வெள்ளியில் எப்படி பங்கு பெறுகிறார்களோ, அது மாதிரி ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சியில கோடிக்கணக்கில் தான் முதலீடு செய்யணும்ல, ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் முதலீடு செய்து கூட பங்கு பெற முடியும் as a matter of diversification அப்படிங்கிறதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும்.
UPI-ல மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு, அது இன்னிலிருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுதுங்கிற செய்தி சார்.
ஆமா,
என்னென்ன சார் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க அதுல?
ஆகஸ்ட் 28ஆம் தேதியே இதற்கான ஒரு சர்க்குலரை வந்து அவங்க வந்து National Payment Corporation of India issue பண்ணிட்டாங்க. அதுல வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்படும் செப்டம்பர் 15 முதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுல மெயினா வந்து அந்த UPI limit எல்லாம் என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய முறை பார்த்திருப்பீங்க, 2 லட்சம் ரூபாய் அனுப்ப யாருக்காவது முயற்சி செய்வோம், போகாது, 1 லட்சம் தான் போகும். அது நம்ம நல்லதுக்கு தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா படித்தவர்கள், படிக்காதவர்கள், பாமரர்கள் எல்லாரும் அந்த பயன்படுத்தும் பொழுது ஒரு அதிகமான ஏதாவது தெரியாம தட்டிட்டா அப்புறம் திருப்பி வாங்குறது கஷ்டங்கிறதுனால இந்த லிமிட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்கிறத நம்ம பாக்குறோம். அது இப்ப எல்லாரும் பழகிட்டதுனால அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி இருக்கிறார்கள். சில குறிப்பிட்ட சில விஷயங்களுக்கு இந்த லிமிட்ஸ் அதிகரிச்சிருக்காங்க. உதாரணமா கவர்மெண்டோடைய இ மார்க்கெட் பிளேஸ் பேமெண்ட்ஸ் சொல்றாங்க. அரசு சம்பந்தப்பட்ட சில துறைகளுக்கு 1 லட்சம் ரூபாயாக இருந்த லிமிட்டை இப்ப 5 லட்சமாக உயர்த்தி இருக்கிறார்கள். டிராவல் புக்கிங்ஸ் 1 லட்சமா இருந்தது 5 லட்சமாக. ஆனால் ஒரு நாளைக்கு 10 லட்சத்துக்கு மேல போக முடியாது. ஒரு டிரான்சாக்சன் 5 லட்சம், ஒரு நாளைக்கு 10 லட்சத்துக்கு மேல போக முடியாது. creditcard பில்ஸ் 5 லட்சம் ரூபாய் ஒரு டிரான்சாக்சன் போகலாம். பட் 6 லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு மொத்த கேப். அதே மாதிரி லோன் EMI collection இருக்குல்ல, ஆட்டோமேட்டடா போடலாம். அது 5 லட்சம் ரூபாய் டிரான்சாக்சன், ஒரு டிரான்சாக்சனுக்கு இப்ப 10 லட்சமா ஏற்றி இருக்காங்க. டெய்லி 10 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி capital market investments and insurance payments சொல்லி பங்குச்சந்தை காப்பீடு இதுல வந்து 2 லட்சம் ரூபாயாக இருந்ததை இப்ப 5 லட்சமாக அதிகரிச்சிருக்காங்க. ஒரு டிரான்சாக்சனுக்கு 5 லட்சம், ஒரு நாளைக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு மேல நம்ம அனுப்ப முடியாது. இது வந்து அதிகபட்ச அல்லது உச்சபட்ச வரம்புன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வங்கி துறையில டேர்ம் டெபாசிட்ஸ் டிஜிட்டல் லாகின் பண்ணி ஆன்போர்ட் பண்றீங்க இல்லையா, அதுல 5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு டிரான்சாக்சனுக்கு போடலாம். ஃபாரெக்ஸ் பேமெண்ட் அதெல்லாம் 5 லட்சம் ரூபாய் டிரான்சாக்சன் பர் டிரான்சாக்சன், அந்த டெய்லி லிமிட்டும் அதுதான். அதே மாதிரி டிஜிட்டல் அக்கௌண்ட் ஓப்பனிங் உள்ள லிமிட் வந்து 2 லட்சம் ரூபாய் பர் டேன்னு கேப் பண்ணிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள். பட் இதுல நமக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம துறை எடுத்துக்கிட்டோம்னா பங்கு சந்தை முதலீடுகள், காப்பீடு இது சம்பந்தமா 2 லட்சம் ரூபாயாக இருந்தது, இப்ப 5 லட்சம் ரூபாயை அதிகப்படுத்தி இருக்காங்க. இது பெரும்பாலும் சிறு முதலீட்டாளர்கள், மிடில் லெவல்ல இருக்கவங்களுக்கு உதவியாக இருக்கும். இதெல்லாமே நிறைய அதுல முக்கியமா வந்து வெரிஃபைடு பேமெண்ட்னு ஒண்ணு சொன்னாங்க இல்லையா, அதுல வந்து இது வந்து ஈஸியா பண்ண முடியும். இப்போ சிபிக்கு அனுப்புறேன்னா @சிபி அப்படின்னு போட்டா அது வெரிஃபைடு மாதிரி ஆயிடுது இல்லையா, அதுக்கான ஒரு ஃபார்மாலிட்டி ப்ரொசீஜர் இருக்கு, அதை பண்ணிட்டு அவங்க பண்ணலாம். நம்ம முடிவே பேசியிருக்கோம் அதை பத்தி.
சார் வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
பணவீக்கம் திரும்ப அதிகரிச்சிருக்கு, அதான் சிறப்பு செய்தி.
ஆஹா.
பெரிய அளவுல இல்ல. ஹோல்சேல் பிரைஸ் இன்ஃபிளேஷன்ங்கிறது வந்து கடந்த 2 மாதங்களாக ஜூன் மற்றும் ஜூலை மாதம் பாத்தீங்கன்னா வந்து நெகட்டிவா இருந்தது. அதாவது விலைவாசி இறங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டது. மொத்த விலை அளவுல பார்க்கும் பொழுது ஜூன்ல வந்து 0.19, -0.19, ஜூலைல -0.58, 0.5% மேல் இறக்கத்தில் இருந்தது, பண விலைவாசி குறைந்திருக்கிறதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆகஸ்ட் மாதத்திற்கான தரவுகள் வெளியாக இருக்கிறது, 0.5% மேல் ஏற்றத்தில் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. 0.52% விலைவாசி ஏற்றத்தில் இருக்கிறது ஆகஸ்ட் மாசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம போன வாரம் வந்து நுகர்வோர் விலை குறியீடை பத்தி பேசினோம். அது வந்து ஜூலைல 1.55 இருந்தது, ஆகஸ்ட்ல 2.07 அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 55, 56, 50 பேசிஸ், 52 பேசிஸ் பாயிண்ட் அதிகரிச்சிருக்குன்னு நம்ம பேசினோம். அதை ஒட்டியே இங்கேயும் பார்க்கும்பொழுது இது அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் வந்து 1.25% இருந்தது. அதோடு ஒப்பிட்டு பார்க்கல இப்ப 0.52% அப்படின்னு இருக்கு. ஆனால் மந்த் ஆன் மந்த் பார்க்கும் பொழுது நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். பாசிட்டிவ்ங்கிறது இன்ஃபிளேஷனுக்கு பாசிட்டிவ், நமக்கு நெகட்டிவ்.
Fine sir. Sir, இந்த வாரம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எப்படி இருக்குங்கிறத நம்ம ரஜித் தாமஸ் சார்ட்டையும் கேட்டிருக்கோம். அந்த ஆடியோ நம்ம ப்ளே பண்ணிட்டு முடிச்சுக்கலாம் சார். Thank you sir.
நிச்சயமா, நன்றி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சிபி, நல்லா இருக்கிறோம்.
எப்படி சார் இருக்கீங்க? சிறப்பு சார். இந்த வாரம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி சார் இருக்கும்?
ஓகே, இந்த வாரத்துடைய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்க போனோம்னா இது வந்து ஒரு குரூஷியல் வாரம். குரூஷியல் வாரம் ஏன் அப்படின்னு சொல்றோம்னா, புதன்கிழமை அன்று 17ஆம் தேதி அன்று ஃபெடரல் ரிசர்வ் உடைய இன்ட்ரெஸ்ட் முடிவுகள் வந்து சொல்லுவாங்க. ஸோ பட் அது வந்து நம்ம மார்க்கெட்லாம் க்ளோஸ் பண்ண பிறகு தான் வரும் அது. பட் எனிவே அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறதுனால எக்ஸ்பெக்டேஷன் எப்படி நிறைவேற போகுதுன்றதுக்கு உள்ளான மூவ்மெண்ட் வந்து தேர்ஸ்டே ஃப்ரைடே நமக்கு கிடைக்கும். எக்ஸ்பெக்டேஷன் இருக்க போறது, ரேட் கட் வரப்போகுது அப்படின்ற எதிர்பார்ப்புல மண்டே டியூஸ்டே நம்ம செயல்பட. புதன்கிழமை அன்று பொதுவாக கன்சாலிடேஷன் தான் நடக்கும்ன்றது என்னோட எதிர்பார்ப்பு. ஸோ மார்க்கெட்டோட 5 நாள் அவுட்லைன் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். இரண்டாவது நீங்க கேட்டது சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இப்போ வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 24,880, 24,900 அப்படின்றது ஒரு குரூஷியல் சப்போர்ட். நான் ஃபர்ஸ்ட் லாங்கர் டேர்ம் ரேஞ்ச் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அந்த குறுகிய ரேஞ்சையும் நம்ம பேசுவோம். ஸோ 24,870 to 24,900 வந்து ஒரு பேஸ் சப்போர்ட். ஹை சைட்ல வந்து 25,232 அப்படின்ற லெவல் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் பிராட் ரேஞ்சாக இருக்கும். இந்த 25,232 தாண்டினா தான் இனிமேல் நெக்ஸ்ட் லெவல் பெரிய ஒரு மூவ் வந்து 25,300, 25,600 அப்படின்ற ஒரு லெவல்ஸுக்கு மூவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தைக்கு வரும். முக்கியமா இன்றைக்கு, நாளைக்கு, அடுத்த நாள் நம்ம கவனிக்க வேண்டியது வந்து 25,140, 25,140 அப்படின்ற ஒரு ரொம்ப கிரிட்டிக்கல் லெவல் அது. ஏன்னா ஆகஸ்ட் 21 அன்னைக்கு ஃபார்ம் ஆகக்கூடிய ஹை, அங்கேருந்து 4 நாள்ல வந்து ஒரு பெரும் வீழ்ச்சியை சந்திச்சோம். அங்கேருந்து ஒரு 11 நாளைக்கு அப்புறம் தான் பவுன்ஸ் ஆகி கஷ்டப்பட்டு அந்த லெவல் டெஸ்ட் பண்றதுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறோம். ஸோ அந்த கஷ்டம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க, அப்பர் லெவல்ஸ் செல்லிங் ப்ரைஸர் எவ்வளவு இருக்குன்றதையும் பாருங்க. ஸோ அதனால இனிஷியலா பாத்தீங்கன்னா 25,139, 140ன்றது ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதுக்கு மேல க்ளோஸ் ஆனாதான் 25,232, அதையும் தாண்டி போனாதான் probably we will get to 25,400 500. But அதுக்கு வந்து Think second half of the week தான் அதுக்கு சரிப்படும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். தேர்ஸ்டே ஃப்ரைடே ஆயிடும் பொது ப்ரொவைடட் அந்த ரேட் கட்லாம் நடந்து கொஞ்சம் ஃபேவரபுளாக நடந்தா. ஸோ இதுதான் நம்மளுடைய ப்ராடர் ரேஞ்ச் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் சிபி.
இந்த வாரம் என்னென்ன மாதிரி ஒரு ஸ்டாக்ஸ் அல்லது இந்த மாதிரி செக்டார்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடியதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ்டி பேஸ் அடிப்படையில் தான், வேற டைரக்ஷன் ஃபைண்டர்ஸ் வந்து நமக்கு எதுவும் கிடையாது. இப்போ டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் கொஞ்சம் ஆர்டர் வருது, 100 ஜெட்டு ரெடி பண்றாங்க, இதெல்லாம் ஒரு சைட்ல இருந்தாலுமே பெரும்பாலுமே நம்ம வந்து ஜிஎஸ்டி தான் இப்போ பெரிய ஒரு சேஞ்ச் நமக்கு வந்திருக்கு இல்லையா சிபி. அதனால அதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அந்த செக்டர் எங்கெங்க நமக்கு ஃபேவரபுளா, அந்த சேஞ்ச் வந்து எங்கெங்க செக்டர்ல ஃபேவரபுளா இருக்கும் அதை தான் நம்ம கவனிக்க போகிறோம். ஸோ அப்படி பார்க்க போனால் சர்ப்ரைசிங்கா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா nifty, அதாவது கன்சியூமர் டியூரபிள்ஸ் பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் ஆட்டோ பார்க்கலாம், banks and financial institutions as usual அது வந்து ஓடிட்டு இருக்கும். அதே சமயத்தில் இன்ஜினியரிங், மேனுஃபேக்சரிங் இது ஒரு புறம் இருந்தாலும் பிரைமரியா வந்து இதுதானே நம்ம கன்சம்ஷன், எஃப்எம்சிஜி இதுதான் மெயினா நமக்கு அந்த இம்பாக்ட் தெரியக்கூடிய அந்த sectors. Of course pharma health care அது வந்து ஜென்ரலி டிஃபென்சிவ் செக்டர், அது ஒரு புறம், அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கட்டும்ன்றது ஒன் சைடு. பட் இதுல சர்ப்ரைசிங் பேக்கேஜ் என்னன்னா சிபி, நம்மளுடைய கன்சியூமர் டியூரபிள் செக்மெண்ட், அதாவது பெரிய லெவல்ல டிவி குறைச்சாங்க, ஏசி குறைச்சாங்கன்றதான் சொன்னோம். நம்ம ஜிஎஸ்டி சார்ட்ல இருந்து பாக்குறோம், 22ஆம் தேதியில இருந்து அது அமலுக்கு வரும். பட் பாத்தீங்கன்னா கன்சியூமர் டியூரபிள் செக்மெண்ட் வந்து பெரிய அளவுல ஒரு அந்த இன்னும் ஒரு பவுன்ஸ் கிடைக்கல, அந்த அங்க இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸுக்கு வந்து ஒரு ஏற்றமும் தெரியவில்லை. ஸோ அது வந்து impacted because of GST, positive impact இருக்கு, பட் அந்த பாசிட்டிவ் இம்பாக்ட் நமக்கு இன்னும் தெரியவில்லை. இன்ஃபேக்ட் ஒரு வாரத்துல இருந்து இப்போதைய லெவல் நீங்க கன்சியூமர் டியூரபிள்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா, அந்த இண்டெக்ஸே எடுத்து பாத்தீங்கன்னா, கன்சியூமர் டியூரபிள் இண்டெக்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 350 புள்ளிகள் குறைவு சரிவோட தான் இருக்கிறது. ஸோ அப்படின்னா அங்க வந்து டிரான்ஸ்லேட் ஆகல. இன்னும் மக்கள் வந்து அந்த ஃபெஸ்டிவல் பை, இந்த கன்சம்ஷன் பை வந்து பெரிய அளவில் அங்க நடக்கல. அதே சமயத்துல எஃப்எம்சிஜி பெரிய அளவுல அங்கேயும் ஒரு ஏற்றம் நமக்கு கிடைக்கவில்லை ஒரு இண்டெக்ஸ் வகையா. பட் அந்த டேர்ன் அரவுண்ட் வந்து நடக்க இருக்கிறது. 22க்கு அப்புறம் அந்த பில்லிங் எல்லாம் வந்த உடனே நமக்கு அது நடக்க இருக்கிறது. அதே சமயத்துல அஃப்கோர்ஸ் பேங்க்ஸ், ஐடி வந்து பெரிய அளவுல ஒரு கெயினை சந்தித்து நம்ம பார்க்கிறோம். ஸோ ப்ராபப்ளி அந்த ஒரு ரன்அப் வந்து தொடர்ச்சியாக இருக்கக்கூடும். மார்க்கெட்ல ஒரு ஃபேவரபிள் சென்டிமெண்ட் வந்தா தொடர்ச்சியாக அந்த ஐடி செக்மெண்ட் ஒரு பவுன்ஸ் பேக் இருக்கக்கூடும். அதே சமயத்துல ஆட்டோ, ஃபினான்சியல் சர்வீசஸ். ஸோ இதுதான் முக்கியமா நமக்கு இருக்க போற செக்டர்ஸ் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது. பிளஸ் இந்த ஜிஎஸ்டி இதனால இன்னும் பாதிப்பு நம்ம அந்த இம்பாக்ட் வந்து தெரியவில்லைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு செக்டர் நான் கூறியிருக்கிறேன் சிபி.
Fine sir. எல்லாம் செப்டம்பர் 22 வரைக்கும் காத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் முதலீட்டாளர்கள்.
இல்ல 17ல இருந்து ஆரம்பிச்சிடும்.
மார்க்கெட் முன்னாடியே ரியாக்ட் ஆகும்பாங்க.
இல்ல ஜிஎஸ்டி கரெக்ட், நீங்க கேட்கறது அருமையான கேள்வி. அது 22nd GST Kamal, அது எப்படியும் வரப்போகுது, வந்துதான் ஆகணும். அதுக்கு இப்போ ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா 17ல இருந்து அந்த எஃபெக்ட் தெரிஞ்சிடும். இன்ட்ரெஸ்ட் ரேட் அங்க கொஞ்சம் மாற்றங்கள் வந்துச்சுன்னா I think மார்க்கெட்டுக்கு ஒரு உற்சாகம் வியாழன் அன்று கிடைக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குது.
Fine sir, thank you sir, ரொம்ப நன்றி sir.
Thank you so much Sibi.
Thank you.
உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு சிறந்த துணையை தேர்ந்தெடுக்க தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ் தமிழ் மேட்ரிமோனி. 1000க்கும் மேற்பட்ட வெற்றிகரமான திருமணங்கள், 25 வருட நம்பகமான வரன் பார்க்கும் சேவை. இன்றே தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.